அனைவருக்கும் வணக்கம் என் பேரு ஸ்வர்ணம் நான் தர்மபுரி இருந்து வந்திருக்கேன் மைவி த்ரீல ஒன் லேக் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் மைவி த்ரீல போட்டா நம்ம பார்த்தா பணம் சம்பாதிக்கலாம் போட்டேன் ஆனா எனக்கு எந்த ஒரு ரிட்டர்ன்ஸ் எந்த ஒரு அமௌண்ட்டும் வரவே இல்லை நான் தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க இந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயரரூவா கூட நான் வந்துட்டு ஈஸியாகலாம் என்னால் வந்து புரட்டி புரட்ட முடியல என்னுடைய நகைகளை விற்று தான் நான் இதில் வந்து காசு போட்டிருக்கேன் இன்னைக்கு என்னால் சம்பாதிக்க முடியாமல் நான் நடுத்தரில் வந்திருக்கேன் கோவை மாநகரத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேங்க அனைவருக்கும் வணக்கம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருந்து பேபி பேசுறேன் மைவிதிரியில ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபா பணம் போட்டிருக்கறேன் விளம்பரம் வருத்த பணம் வரும்னு சொன்னாங்க இது வரைக்கும் பணமே எதுவும் வரல பணம் வந்து வட்டிக்கு வாங்கி போட்டதுனால வந்து வட்டியை கட்ட முடியாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது கடந்த மூணு மாதத்துக்கு முன்னால் ஆக்சிடெண்ட் ஆகி கால் நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் இந்த சூழ்நிலை ஒரு வருமானம் எந்த இன்கம் இல்லாதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது கோவை மாநகர ஆணையர் அலுவலக காவல் ஆணையர் அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம் வாங்கியிருக்கிறாங்க இதன் மூலிமா வந்து எனக்கு நல்ல நடவடிக்கை எடுத்து தருவாங்கன்னு நம்ப